ஹாய்ங்க, எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தில் நீங்கள் நினச்ச எல்லா நல்லதும் கூடி சீக்கிரம் நடக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய மார்கழி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் எங்கள் சொந்த ஊரான குடியாத்தில் இருக்கிற குலதெய்வ பச்சையம்மனுக்கு அபிஷேகம் கொடுப்பாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையால் அங்கே போக முடியலன்னு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பச்சையம்மனுக்கு அபிஷேகம் கொடுக்கறதுக்காக தான் நானும் என் ஹஸ்பண்டும் வந்திருக்கோம். இதுதாங்க பச்சையம்மன் கோயில். சத்திய விஜய பேரரசால் கட்டப்பட்ட மிக பழமையான கோயிலுங்க. கோயிலோடைய கட்டட அமைப்பே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் அபிஷேகம் ஆராதனையை பாருங்கள். கோயிலுக்குள்ளே இருக்கிற சிலை எல்லாமே அரசர் காலத்தில் வச்சதை இன்னமும் அப்படியே சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. மூலஸ்தானத்தில் இருந்த பெரிய சிலை மட்டும் அத்தி மரத்தில் செஞ்சதுங்களாம். அது பூச்சி அரிச்சிடுச்சுன்னு சொல்லி அது மட்டும் புதுப்பிச்சிருக்காங்க. ரீசெண்டாக கும்பாபிஷேகமும் நடத்தியிருக்காங்க. அதுவும் மூலஸ்தானத்தில் இவ்வளோ சிலைகள் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு கோயிலாக தான் இருக்கும். இந்த சைடில் வந்தீங்கன்னா நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். அபிஷேகம்லாம் முடிஞ்ச பிறகு ஐயர் சொன்ன விஷயம் இன்னும் ஆச்சரியமாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம ஐயப்ப சாமினா உட்காந்த மாதிரி கையை காலில் கட்டிக்கிட்டு தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோயிலில் மூலஸ்தானத்தில் ஐயப்ப சாமி இருக்கிறாரு. கோரப்பல்லோட அசுரனை வதம் செஞ்ச கோலத்தில் தான் இங்கே உட்காந்துட்டு இருக்காரு. இது வரைக்கும் நான் இது மாதிரி கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. இது மாதிரி நீங்கள் யாருன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. சொந்த ஊரில் போயிட்டு குலதெய்வத்தை பார்க்க முடியலேன்னு ஒரு ஃபீல் இருந்தாலும் பூஜை நடக்கும்போது ரொம்ப ஒரு பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் வைப்பு, ஒரு நல்ல எனர்ஜெட்டிக்கும் வந்தது. நீங்களும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிவிடுங்க. வீட்டிலேருந்து போகும்போதே அஞ்சு தேங்காய் வாங்கிட்டு போயிடுங்க. அந்த அஞ்சு தேங்காய் உடைச்சிங்கன்னா பத்து மூடி கிடைக்குதுங்களா? அதில் ஒரு மூடியை தனியாக எடுத்து வச்சுருங்க. மீதி ஒம்பது மூடிக்கு மஞ்சள் குங்குமத்தில் பொட்டு வச்சுட்டு அது ஃபுல்லாக நெய், சுத்தமான நெய் தாங்க யூஸ் பண்ணணும். நெய் ஊற்றி அதில் பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அதை மனசார நினச்சி அந்த தீபத்தை ஏற்றிட்டு வந்துடுங்க. அடுத்த தடவை கோயிலுக்கு நீங்கள் போகிறதுக்குள்ளே நீங்கள் வேண்டினது நிச்சயமாக நிறைவேறிடும். நிறைவேறின உடனே திரும்பவும் இதே மாதிரி ஒன்பது தேங்காய் மூடியில் நெய் விளக்கு ஏற்றி உங்களுடைய நன்றியை செலுத்திடுங்க. இன்றைக்கி யாரெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்கீங்க, உங்கள் குலதெய்வத்தோட பேர் என்னன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.